உங்க கனவு வேலைக்கான முதல் படி GUVI, skilling everyone everywhere.
Okay, ஷோக்குள்ள போயிடலாம். கருத்துரை பகுதிக்கு அன்புடன் வரவேற்கிறோம்.
வணக்கம்.
ஆமா, நிறைய கேள்விகள் இருக்கு, டக்குன்னு கேள்விக்குள்ள நம்ம வந்து போயிடலாம். இம்பர்ஃபெக்ட் ஷோ சிபி வருண் மீனாங்கர் நேர் வந்து கேட்டிருக்காங்க, கடந்த பத்து வருஷமா பிரதமர் மோடி பத்திரிகையாளர்களை சந்திக்கிறது இல்ல, உச்சநீதிமன்றம் ஏன் பிரதமர் மோடிக்கு அட்வைஸ் பண்ணி மாசம் ஒரு முறையாவது நீங்க பத்திரிகையாளர்களை சந்திங்கன்னு ஏன் சொல்லக்கூடாது, அதை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு வந்து கேட்டிருக்காங்க.
ம். ஓகே.
உச்சநீதிமன்றம் சொன்னா முதல்ல பிரதமர் மோடி கேட்பாராங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. ஏன்னா உச்சநீதிமன்றத்துக்கும் ஒரு லைன் இருக்கு, அந்த லைனை அவங்க கிராஸ் பண்ணுவாங்கிறாங்கிறது முதல்ல கேட்கக்கூடிய விஷயம் தான்.
ம்.
உச்சநீதிமன்றம் எப்பயுமே அந்த லைனை கிராஸ் பண்ண மாட்டாங்க. இன்கேஸ் வந்து அறிவுரை சொன்னாலும் கேட்குற இடத்துல பிரதமர் மோடி இருக்காராங்கிறதும் ஒரு பெரிய கொஸ்டின் தான். காரணம் என்னன்னா, எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த இந்திய தலைமை தேர்தல் ஆணையரை அந்த நியமிக்கிற குழுவுல உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இருப்பாரு அடுத்த சட்டம் இயற்ற வரைக்கும் தான் சொன்னாரு. இந்த ஒரு க-, கருத்தை தான் சொன்னாரு. ஓ, இதுல நீ இரு சட்டம் இயற்றல நீங்க இருந்துருவீங்க போலன்னு சொல்லிட்டு அவசர அவசரமா அந்த சட்டத்தை வந்து லோக்சபாலையும் ராஜ்யசபாலையும் வந்து பாஸ் பண்ணி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அந்த குழுவிலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க பிஜேபி. சட்டப்பூர்வமா அதெல்லாமே பண்ணாங்க.
ம்.
ஒரு சின்ன கருத்து சொன்னதுக்கே அந்த குழுவுல இடம் பெறக்கூடாதுன்னு நினைச்சாங்க பாஜக. அதே சமயத்துல இந்த லைனை கிராஸ் பண்ணி நீங்க வந்து பிரஸ் மீட் கொடுங்கன்னு உச்சநீதிமன்றம் சொல்லுவாங்களாங்கிற ஒரு பெரிய கேள்விதான்.
ஆமா. பிரதமருக்கு ஒரு ஆர்டர் போடணும் அப்படின்லாம் எந்த ஒரு இதுவும் இல்ல அப்படிங்கிறதுனால, அத அவங்க ஃபாலோ பண்ணுவாங்களாங்கிறது சந்தேகம் தான்.
ஆமா, இன்னொன்னு வேணா என்னன்னா, இப்ப மேபி எதிர்கட்சிகள் வேணா நாடாளுமன்றத்துல கேட்கலாம், நீங்க வந்து ஏன் அதுக்கு பதில் சொல்லுவாராங்கிறதும் தெரியல நமக்கு.
ம்.
ஆனா கேள்விகள் வேணா கேட்க முடியும் டைரக்டா பிரதமர் மோடிக்கிட்ட, ஏன் நீங்க பிரஸ் மீட் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, இந்தியா வந்து ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரின்னு நீங்க வெளிநாடுகள்லாம் போய் பேசுறீங்க, டெமோக்ரஸின்னா என்ன, கேள்விக்கு பதில் சொல்லணும், அதுவே நீங்க பண்ண மாட்டேங்கிறீங்க இல்ல அப்படின்னு வந்து கேட்கலாம்.
ஆ. ஆமா. பைடன் இங்க வந்தப்பயே பிரஸ் மீட் வேணான்னு சொல்ட்டாங்கங்கிறதே ஒரு சர்ச்சையாச்சு.
ஆமா, சரி, இந்த நடந்த நாடாளுமன்றத்துல ராகுல் காந்தி என்னென்ன வார்த்தைகள் அதிகமா பிரயோகம் பண்ணாரு, பிரதமர் மோடி என்ன பிரயோகம் பண்ணாங்கிற டேட்டாவா வந்து வெளியே இருக்கு.
ம்.
இந்த வேர்ட் கிளவுட்ல எடுப்பாங்கல்ல, அதிகம் என்னென்ன வார்த்தைகள் உச்சரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம். அது ராகுலோடது அவை குறிப்புல இருந்து நீக்கியிருப்பாங்க. அ.
இல்ல, இந்த வார்த்தைகள்லாம் வந்து வார்த்தைகள் தான் நம்ம சொல்றோம், அது வார்த்தையில தான் சொல்றோம்.
வார்த்தைகள் நம்ம சொல்லலாம். வாக்கியமா தான் நீக்கியிருப்பாங்க. ம்.
மணிப்பூருங்கிற வார்த்தையை ராகுல் காந்தி பதினோரு முறை பயன்படுத்தியிருக்காரு, நீட்டுங்கிறது பதினோரு முறை, உமன் அப்படிங்கிறது பத்து முறை, ஃபார்மர்ஸ்ன்னு இருபத்தி ரெண்டு, ஸ்டூடெண்ட்னு ஏழு, அக்னிவீருங்கிறது வந்து பதினெட்டு, கான்ஸ்டியூஷனுங்கிறது பதினொன்னு, ஹேட்டுங்கிறது பன்னெண்டு, அயோத்தியாங்கிறது இருபத்தஞ்சு, டிமானிட்டைசேஷனுங்கிறது எட்டு, பிஜேபிங்கிறது ஆறு.
ம்.
இதே வந்து பிரதமர் மோடிக்கு வரும். பிரதமர் மோடி கான்ஸ்டியூஷனுங்கிறது பன்னெண்டு, ஹிந்துஸ் அப்படிங்கிறது பத்து, பாலக் புத்தி அப்படிங்கிறது எட்டு, காங்கிரஸ்ங்கிறது அறுபத்தி ரெண்டு, காங்கிரஸ்ங்கிறது அறுபத்தி ரெண்டு, விக்சித் பாரத் அப்படிங்கிறது பதினேழு, ஸ்கேம் கரப்ஷன்ங்கிறது ஆறு.
ம்.
இதுல இருந்தே தெரியுது யார் யார் எது எதுக்கு ப்ரையாரிட்டிஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது. பிரதமர் மோடி வந்து ஹிந்துஸ்ங்கிறது பத்து, பாலக் புத்திங்கிறது, பாரத்துங்கிறது இதெல்லாம் அதிகமா இருக்கு.
ஆமா.
அங்க பாக்குறப்ப மணிப்பூர், டிமானிட்டைசேஷன், அக்னிவீர்.
பா ஆமா, அந்த பாலக் புத்திங்கிறது வந்து அது ஒரு குழந்தைத்தனமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி ராகுலை திரும்பியும் ஒரு குழந்தையா பிம்பப்படுத்துறாங்கன்னு காங்கிரஸ்ல இருந்து குற்றச்சாட்டு வந்தது. இதுல அந்த கேள்வியில ஏற்கனவே காங்கிரஸ்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, அவர் ஏன் பிரஸ் மீட் கொடுக்கல அப்படின்னா, இந்த தேர்தலுக்கு முன்னாடி தான் அந்த மோடி பிம்பம் அப்படியே உடஞ்சி சுக்குநூறு ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் சொல்றாங்க.
ம்.
ஒருவேளை பிரஸ் மீட் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்தே கொடுக்க ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா அப்பவே அவரோட பிம்பம் உடஞ்சிருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் காங்கிரஸ் சொல்றாங்க.
ம்.
ஸோ அவர் பிரஸ் மீட் கொடுக்கணும்னா அவராக நினைச்சா மட்டும்தான் முடியும், யார் சொன்னாலும் அவர் கேட்கவும் மாட்டாருங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா நிறைய முறை நீங்க பிரஸ் பீப்புளை சந்திங்கன்னு எதிர்கட்சிகள் சொல்லியிருக்காங்க. பட் அவர் வந்து
சந்திச்சது கிடையாது. ஏன்னா இப்ப பிரஸ்ஸை சந்திச்சதுனாலதான் பல பாயிண்ட்ஸ்லாம் நமக்கு கிடைச்சது. பரமாத்மாவால் அனுப்பப்பட்டவன் நான்.
ஆமா, ஆனா அதையும் வந்து ஸ்கிரிப்டட் தான், அதுல வந்து அவர் பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ்லாம் சொன்னாங்க. ஸோ ஓகே, அது வந்து அவர் ப்ரெஸ் மீட் அப்படிங்கிறது ஒரு கனவாக தான் இருக்கு. இந்திய மக்கள் வந்து பிரதமரை ப்ரெஸ் மீட்ல பார்க்கணுங்கிறதே ஒரு பெரிய கனவு தான். யார் இந்த மஹுவா மொய்த்ரா அப்படின்னு சொல்லிட்டு சரோஜா பாலசுப்ரமணியம் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. மஹுவா மொய்த்ரா ரீசன்ட் டைம்ஸ்ல மட்டும் இல்லாமல் அவங்க நாடாளுமன்றத்துக்குள்ள வந்ததுலேருந்தே அவங்களோட பேச்சு வந்து எப்பவுமே கட் பண்ணி கட் பண்ணி நிறைய வைரலாகும். அவ்வளோ ஒரு ஃபயரோட அவங்க பேசுகிற அந்த பேச்சுக்களால் பிரபலம் அடைஞ்ச ஒரு அரசியல்வாதி தான் மஹுவா மொய்த்ரா. இவங்க வந்து பெங்காலை சேர்ந்தவங்க. ஆனால் வந்து பிறந்தது அசாமில் பிறந்திருக்காங்க. அதுக்கப்புறம் படித்தது எல்லாமே கொல்கட்டால தான் படிச்சிருக்காங்க. அது தாண்டி வந்து அமெரிக்காவில் போய் பொருளாதார படிப்புலாம் பட்டப்படிப்புலாம் படிச்சுட்டு அங்கேயே வந்து ஜேபி மார்கன் சேஸ் அண்ட் கோல வந்து இன்வெஸ்டிங் பேங்கராக வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க அமெரிக்காவில். அதுக்கப்புறம் லண்டனுக்கு போய் அங்கே வந்து ஜேபி மார்கன் கம்பெனியோட வைஸ் பிரசிடென்ட் வரையும் போயிருக்காங்க. பல லட்சங்களில் வந்து சம்பளம் வாங்கிட்டு இருந்திருக்காங்க. இவங்க வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு இங்கே இந்தியாவுக்கு வந்து அரசியலில் சேர்றாங்க. முதல்ல வந்து காங்கிரஸ்ல தான் சேர்றாங்க.
ம்.
அப்போ வந்து ராகுல் காந்தி வந்து அந்த இளைஞரணி தலைவராக இருந்த டைமு இளைஞரணியில எல்லா மாநிலங்கள்லையுமே வந்து சில மூமெண்ட்ஸ்லாம் நடத்திட்டு இருந்தாங்க. இப்போ பாரத் ஜோடோ மாதிரி அப்போ வேற ஒரு பேர்ல வந்து போயிட்டு இருந்தாங்க. நம்ம வந்து க கட்சியை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி நிறைய பணிகள்லாம் கொடுத்திருந்தார் ஒவ்வொரு மாநிலத்திலையும். அதுல அந்த இளைஞர் அணிக்கான அந்த வளர்ச்சி பணியை கையில கொடுத்தது யார் கையில கொடுத்திருந்தாருன்னா மஹுவா மொய்த்ரா கையில தான் கொடுத்திருந்தாரு. வெஸ்ட் பெங்காலுக்கு அவங்க கையில கொடுத்திருந்தாரு. அங்க வந்து அவங்க கொஞ்சம் அந்த கட்சியில உள்ள பிரச்சனை, அது அதை தாண்டி வந்து திரிணாமுல் காங்கிரஸோட வளர்ச்சி இதெல்லாம் பார்த்துட்டு காங்கிரஸ்ல இருந்தா நம்ம பெருசா அச்சீவ் பண்ண முடியாது, ஒரு அதிகாரத்துக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டு திரிணாமுல் காங்கிரஸ் பக்கம் போறாங்க. போய் சில ஆண்டுகள்லேயே அவங்களுக்கு வந்து எம்எல்ஏ சீட் கொடுக்குறாங்க மம்தா பானர்ஜி. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் கரீம் நகர் தொகுதியில நின்று எம்எல்ஏவா ஜெயிக்கிறாங்க. ஜெயிச்சதுக்கப்புறம் அவங்களோட அந்த பேச்சு, பிஜேபிக்கு எதிரான அந்த பிரச்சாரங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் திரும்பியும் மஹுவா மொய்த்ராக்கு நீங்கள் எம்எல்ஏவா இருக்க வேணாம், எம்பியா இருந்து நாடாளுமன்றத்துக்கு போங்கன்னு சொல்லி அப்போ தான் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் கிருஷ்ணா நகர் தொகுதி வந்து ஒதுக்குறாங்க மம்தா பானர்ஜி. அவங்க வந்து நான் அரசியலுக்கு வந்ததே வந்து ஒரு தீரா காதல் இருந்தது எனக்கு அரசியல் மேலே. நான் என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாலும் ஒரு கட்டத்தில் அரசியலுக்கு வரணும்னு நான் நினச்சிட்டு தான் இருந்தேன் சின்ன வயசுலேருந்தே. அதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிட்டு நான் ஒரு கட்டத்தில் இதுதான் நமக்கு சரியான நேரம்னு நினச்சப்போ தான் அங்கே வேலையை விட்டுட்டு இங்கே வந்தேங்கிறத ஒரு பத்திரிகைக்கு பேசும்போது பேட்டியிலே சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து அவங்கள வந்து எம்எல்ஏ ஆகி அதுக்கப்புறம் எம்பி ஆகி நாடாளுமன்றத்துக்குள்ளே போனாங்க. முதல் ஸ்பீச்லேயே வந்து மோடி கவர்மெண்ட்டுக்கு எதிராக பயங்கரமாக பேசியிருந்தாங்க. அதில் நிறைய விஷயங்கள் வந்து நாடாளுமன்றத்தோட அவை குறிப்புலேருந்து எதிர்கட்சி, அதாவது ஆளுங்கட்சியாக இருந்த பாஜக வந்து எதிர்ப்பு தெரிவித்ததுனால அதை நீக்கிட்டாரு சபாநாயகர் ஓம் பிர்லா. குறிப்பாக ரஞ்சன் கோகாய் முன்னாள் தலைமை நீதிபதி பற்றிலாம் காட்டமாக பேசியிருந்தாங்க. அது எல்லாமே நீக்கப்பட்டுச்சு. முதல் ஸ்பீச்லேயே வந்து இந்தியா முழுக்க அவங்களோட பேச்சு போய் சேர்ந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த மாதிரியான ஸ்பீச்சஸ்லாம் கொடுத்துட்டே இருந்தாங்க. மோடிக்கு எதிராக நிறைய கேள்வி கேட்டாங்க. குறிப்பாக அதானியை வச்சு நிறைய கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இதில் தான் என்ன ஆச்சுன்னா, அதானிக்கு எதிராக கேள்வி கேட்கறதுக்கு ஹிரானந்தானி குழுமத்துக்கிட்ட இருந்து இவங்க நிறைய பணம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வர பாஜக எம்பிக்கள்லாம் இவங்களுக்கு எதிராக திரும்ப ஸ்டாண்டிங் கமிட்டி வச்சு அதை விசாரிச்சாங்க. விசாரித்து அவங்களுக்கு வந்து தகுதி நீக்கம் பண்ணி நீங்கள் இனிமேல் எம்பி கிடையாதுன்னு சொல்லி வெளியே அனுப்பிச்சாங்க. இந்த தேர்தலில் திரும்பியும் மம்தா பானர்ஜி அவங்களுக்கு கிருஷ்ணா நகர் தொகுதியை கொடுத்தாங்க. அங்கே வந்து மக்கள் அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததுனால திரும்ப இப்போ நாடாளுமன்றத்துக்குள்ளே வந்து திரும்பியும் ஒரு ஃபயரி ஸ்பீச்சை கொடுத்தாங்க. அதனால தான் இந்த கேள்வியே வந்திருக்கணும்.
ம்.
ஏன்னா அவங்க வந்த உடனேயே வந்து பிரதமர் வந்து என்னோட பேச்சை கேட்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன நிமிஷம் அவர் எந்திரிச்சு வெளியே போனார்.
ம்.
போகாதீங்க, பயப்படாதீங்க, என் பேச்சை கேளுங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அவர் இருந்தாலும் கிளம்பி போயிட்டாரு.
பிரதமர் மோடி மட்டும் போல நிறைய எம்பிக்கள் வெளிநடப்பு பண்ணாங்க. அதான் முதல் முறையா ஆளுங்கட்சி வெளிநடப்பு பண்றாங்கலாம் போட்டு எதிர்கட்சிகள் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க பிஜேபியில இருந்து இவங்க பேசுறதெல்லாம் கேட்க விரும்பல, அவருக்கு நிறைய வேலை இருக்கும், அதனாலதான் கிளம்பி போனார்லாம் சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு எம்பி, என்னோட ஒரு எம்பி வாயை அடைக்கிறதுக்காக என்னோட பதவியை பறிச்சாங்க. ஆனால் பாஜகவுக்கு அறுபத்தி மூணு எம்பிக்கள் லாஸ் ஆயிருக்கு. ஏன்னா முந்நூற்றி மூணு சீட் ஜெயிச்சிருந்தாங்க, இப்போ இரநூத்தி நாற்பது தான் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தேர்தல் பிரச்சாரத்தில் நிறைய எம்ஸை பயன்படுத்தினாரு. மட்டன், முசல்மான், மங்கள் சூத்ரா அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை பயன்படுத்துற, மதராசா இதெல்லாம் பயன்படுத்தினாரு.
மதராஸ். ம்.
இருந்தா கூட அவர் வந்து மணிப்பூர் அப்படிங்கிற எம்மை வந்து மோடி அப்படிங்கிற எம் வந்து பேசலைன்னு மஹுவா மொய்த்ரா அப்படின்னு எம்ல ஆரம்பிக்கிறவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. இது வந்து மோடி கிட்ட இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தாங்க. மணிப்பூர்ல வந்து ரத்தக்கரை படைஞ்சிருக்கு, நீங்க அங்க போய் பாருங்க அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தாங்க.
ம்.
இதை தாண்டி வந்து அவங்க பேச்ச ஆரம்பிக்கும் போதே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பகவான் கிருஷ்ணர் வந்து திரௌபதியை காப்பாத்தின மாதிரி கிருஷ்ணா நகர் மக்கள் என்னைய பாதுகாத்து காப்பாத்திருக்காங்க.
ம்.
அவங்க வந்து நீங்க ரெண்டு முறை என் தொகுதிக்கு பிரதமர் மோடி வந்து பிரச்சாரம் பண்ணாரு, இருந்தாலும் என்னைய தான் வந்து தேர்ந்தெடுத்தாங்க. போன வருஷம் நிறைய பேர் என் பதவி போனப்ப கேட்டாங்க, என்ன நீங்க பண்றதெல்லாம் வச்சு உங்க பதவி போயிடுச்சு, நீங்க இருந்த வீடு போயிடுச்சு அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு வந்து அந்த டைம்ல என்னோட யுட்ரஸுமே போயிருந்தது, அதையுமே நான் இழக்க நேரிட்டுச்சு.
ம்.
இதெல்லாம் தாண்டி எனக்கு ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு அப்படின்னா ராகுல் காந்தி சொன்ன மாதிரி ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு, அது ரொம்ப முக்கியமான விஷயம்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. என்னன்னா இனிமே வந்து அந்த பயத்துக்கிட்ட இருந்து ஒரு விடுதலை கிடைச்சிருக்கு, அது மக்களுக்குமே கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்ன எதை வச்சு சொல்றாங்கன்னா, இடி, ஐடி, சிபிஐ இப்படி வந்து எல்லாரையும் வச்சு எங்களை பயமுறுத்திக்கிட்டு இருந்தீங்க, இனிமே வந்து அந்த பயமுறுத்தாதபடி மக்கள் உங்களுக்கு வந்து தேர்தலில் ஒரு முடிவை சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி மஹுவா மொய்த்ரா பேசியிருந்தாங்க.
ம்.
ஸோ திரும்பியும் வந்து அந்த ஸ்பீச் வந்து வந்துருச்சு நாடாளுமன்றத்துக்குள்ள. பயங்கரமா எழுபத்தி நாலு பெண் எம்பிக்கள் இருக்காங்க. அதுல முக்கியமா ஹைலைட்டா தெரிகிறதே மஹுவா மொய்த்ரா தான் வந்து தெரிகிறாங்க.
அடுத்து இன்னொரு எம்பியும் வரப்போறாங்க, பிரியங்கா காந்தி.
பிரியங்கா காந்தி
எப்ப வயநாடு இடைத்தேர்தல் நடக்க போகுதோ அப்ப காங்கிரஸ் வந்து நிக்க போறாங்க. நின்று உறுதியா ஜெயிப்பாங்கன்னு தான் சொல்றாங்க.
ஜெயிச்சா வந்துருவாங்க சொல்றாங்க.
அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே அது. ஜெயிச்சாங்கன்னா இப்ப இனிமேல் அண்ணனும் தங்கையும் சேர்ந்து கர்ஜிப்பாங்கன்னு சொல்றாங்க காங்கிரஸ் தரப்புல இருந்து.
ம்.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
P T man twenty twenty four அப்படிங்கிற ஒரு யூடியூப் அக்கௌண்ட்ல இருந்து உலகின் ஆரோக்கியமான உணவு முறை எந்த நாட்டில் உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பேரும் போட்டிருக்காரு அவரு, மன்சூர் அகமது ஆம்புலன்ஸ் டிரைவர் அப்படின்னு வந்து போட்டிருக்காரு.
ஓகே, இது வந்து குளோபல் ஃபுட் செக்யூரிட்டி இண்டெக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வெளியிடப்பட்டது. அந்த தரவுகளின்படி டாப் ஒரு நூத்தி பதிமூணு நாடுகள் ஆய்வு பண்ணி தான் அந்த தரவுகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து டாப் டென் நாடுகள்னு வந்து பாக்குறப்ப முதல் வந்து ஃபின்லாண்ட், அயர்லாந்து, நார்வே, பிரான்ஸு, அஞ்சாவது இடத்துல நெதர்லாந்து, ஆறாவது இடத்துல ஜப்பான், ஸ்வீடன், ஏழாவது இடத்துல கனடா, ஒன்பதாவது இடத்துல வந்து யுனைடெட் கிங்டம், பத்தாவது இடத்துல போர்ச்சுகல்ங்கிற மாதிரி இருக்கு.
ம்.
இதுல ஸ்வீடனும் கனடாவும் ஏழாவது இடத்த சரிசமா வந்து பிடிக்குது. இது என்னன்னா ஃபின்லாண்டு, நார்வே, பிரான்ஸ், நெதர்லாந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் இதுல வர்றதுதான் அது.
ம்.
அங்கதான் ஃபுட் செக்யூரிட்டிங்கிறதும் சரி, இந்த ஆரோக்கியமான உணவு ப-, பழக்கம் இருக்குங்கிறதையும் சொல்றாங்க. ஏன்னா உங்களுக்கு கூட மறந்துருக்குமா என்னன்னு தெரியல எனக்கு. ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி நெதர்லாந்துலேருந்து நம்ம கிட்ட ஒருத்தர் பேச வந்திருந்தாரு.
ஆமா.
ஆஹ் ஆறுமுகம் கணபதி அப்படிங்கிறவரு நெதர்லாந்துலேருந்து அவ்வளோ இன்ஃபர்மேஷன் வந்து சொன்னார். ஆறு மணிக்கே இங்க வந்து ஹோட்டல்ஸே மூடிடுவாங்க, எல்லாருமே அதிகபட்சமா ஏழு மணிக்குள்ள சாப்பிட்டெல்லாம் முடிச்சிருவாங்க, பன்னெண்டு மணி நேரம் வந்து கேப் இருக்கும், சாப்பாடுங்கிறதுக்கு அந்த மக்கள் அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பாங்க, நிறையா எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்லாம் வந்து சொல்றாங்க.
ம்.
சரி, என்னென்ன உணவு முறைகள் வந்து ஆரோக்கியமானது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுல வந்து யூஎஸ்சிஎஃப் அந்த ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து ஒரு பட்டியலை வெளியிட்டிருக்காங்க.
ம்.
இந்த, இந்த டாப்ல இருக்க அந்த பத்து மட்டும் நீங்க தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா நீ ஆரோக்கியமா வாழலாம், ஒரு லைஃப் ஸ்பேனும் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அதுல என்னன்னா முதல்ல வந்து தண்ணி தான்.
ம்.
ம்.
முதல்ல தண்ணி நீங்க குடிக்கணும், எட்டுல இருந்து பன்னெண்டு கப் வாட்டர் டெய்லியும் குடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது வந்து டார்க் கிரீன் வெஜிடபிள்ஸை வந்து எடுத்துக்கணும்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஹோல் கிரெயின்ஸ் வந்து எடுத்துக்கணும், தானிய வகைகள் நிறைய சாப்பிடணும்னு சொல்றாங்க. அதே மாதிரி பீன்ஸு, பருப்பு வகைகள் எடுத்துக்கணும். அஞ்சாவது இடத்துல ஃபிஷ் வந்து இருக்கு. ஆறாவது இடத்துல வந்து பெர்ரிஸ் வந்து இருக்கு. ப்ளூபெர்ரிஸ், பிளாக்பெர்ரிஸ், ஸ்ட்ராபெர்ரிஸ் போன்ற பெர்ரிஸும் நிறைய எடுத்துக்கலாம்னு சொல்றாங்க. அப்புறம் வின்டர் குவாஷ்ன்னு சொல்றாங்க ஏழாவது இடத்துல. அப்புறம் எட்டாவது இடத்துல சோயா புரோட்டீன்ஸ் இருக்கு. ஒன்பதாவது இடத்துல இந்த ஃபிளாக்ஸ் சீட், இந்த ஆளி விதைன்னு சொல்லுவாங்க, ஆளி விதையில அவ்வளோ சத்து வந்து இருக்கான்.
ம்.
அதே மாதிரி நட்ஸ் அண்ட் சீட்ஸ் வந்து எடுத்துக்கணும். அதே மாதிரி பத்தாவது இடத்துல ஆர்கானிக் யோகட், நல்ல தயிரும் எடுத்துக்கலான்றாங்க. அதே மாதிரி தமிழ்நாடு இங்க சித்த மருத்துவர்கள் பேசுறப்ப நிறையா நீங்க மோர் குடிங்க, மோர் குடிச்சாலே அதுல இருந்து நிறைய என்சைம்ஸ் எல்லாமே இருக்கு. அதனால வயிற்றில் இருக்கிற பிரச்சனைகள் அதை சால்வ் பண்ணாலே கிட்டத்தட்ட உடம்புல இருக்கிற பாதி பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ண முடியாது. நிறைய மோர் குடிங்க அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. இதுல இன்னொரு தரவும் இன்ட்ரெஸ்டிங்கா நான் வந்து பார்த்தேன்.
ம்.
ஹெல்த் நியூஸ் அப்படிங்கிற டீம் வந்து இது வந்து New York Times two thousand twenty ஃபோர்ல இந்த டிராவல் கைடன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தரவுகளை வெளியிட்டிருக்காங்க.
ம்.
இதுல உலகத்துல மோசமான உணவு இருக்கிற நாடு எந்தெந்த நாடு, டிராவல் பண்றவங்க நம்ம பார்த்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இதுல இதுல முதல் இடம் எந்த நாடு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்தியாவா? வெளியே சாப்பிட்டுருப்பாங்க.
முதல் இடமே இந்தியா தான் இருக்கு. முதலிடம் இந்தியா, ரெண்டாவது இடம் கென்யா, மூன்றாவது இடம் ஸ்ரீலங்கா, நாலாவது இடம் இந்தோனேஷியா, அஞ்சாவது இடம் மெக்சிகோ, ஆறாவது இடம் எஜிப்த், ஏழாவது இடம் சிங்கப்பூர், எட்டாவது இடம் மொராக்கோ, அப்புறம் கரீபியன், இந்த மாதிரி வருது. அதுல முதல் இடம் இந்தியா தான். இந்தியாவில நீங்க அவுட் சைட்ஸ் ஃபுட்டை சாப்பிட்றப்போ ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா சாப்பிடணும்னு தான் வந்து சொல்றாங்க. ஏன்னா இப்போ கூட சோசியல் மீடியால ஒரு வீடியோ வந்து வெளியாகிட்டு இருந்தது. ஆப்பிள் இருக்குல்ல, ஆப்பிள்ல பெயிண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஆப்பிள் வந்து நம்ம பாக்குறோம், ஆப்பிள் வந்து பெயிண்ட் பண்ணி மனசாட்சி இல்லாம வித்துக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ வந்து நடக்குது இங்க. பானிபூரி நம்ம வந்து பாக்குறோம், சுகாதாரமே இல்லாம இருக்கு. அது சில செய்திகள்லாம் நம்ம சொல்ல வாயில கூட சொல்ல முடியாத அளவுக்கு நடந்துட்டு இருக்கு பானிபூரியில எல்லாமே. இப்போ நிறைய இதுக்கு வந்து எக்ஸ்பைரி டேட்டுங்கிறது இருக்கும். பட் பானிபூரி என்ன எக்ஸ்பைரி டேட்டுன்னு நமக்கு தெரியவே தெரியாது. பாக்கெட்ல வச்சு வித்தாலும் சரி, நம்ம பானி வாங்கி சாப்பிட்டாலும் சரி அதுக்கு.
ம். ஆமா. நம்ம நெறைய விரும்பி சாப்பிடுற ஷவர்மா, பானிபூரி, அ பஞ்சு மிட்டாய் எல்லாமே வந்து பல மாநில சுகாதாரத்துறை அதுல ஆய்வெல்லாம் நடத்தி அது கெடுதல்ன்லாம் சொல்லியிருக்காங்க.
ஆமா, கோபி மஞ்சூரியன், அதே மாதிரி கேக்குல கூட இப்ப பார்த்தோம், ஒரு பெண் வந்து சிறுமி வந்து உயிரிழந்து போனாங்க வட மாநிலத்துல.
ம். கேக்கு அப்புறம் கலர் கலர் நெறைய ஆட் பண்றதுனால பிரச்சனைகள் வருது.
இங்க என்னன்னா கொஞ்சம் கூட எத்திக்ஸுங்கிறது எல்லா இடங்கள்லயுமே இருக்கணும். முக்கியமா சாப்பாட்டுல வந்து எத்திக்ஸுங்கிறது ரொம்ப நிறையவே இருக்கணும். பட் இந்தியாவில அது குறைஞ்சிக்கிட்டே வருதுங்கிற எண்ணம் தான் வந்து இருக்கு. இன்னொரு பக்கம் அந்த கஸ்டம்ஸ் ஆஃபீஸர்கிட்ட நான் வந்து பர்சனலா பேசிக்கிட்டு இருந்தப்ப அவர் வந்து ஷிப்ல எல்லாம் வந்து ஃபுட் கண்ட்ரோல்ல இடத்துல இருக்காரு. அவர் சொன்னாப்புல நீங்க வந்து பெரும்பாலும் ஆப்பிள் எல்லாம் வாங்குற தவிர்த்துருங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. என்ன காரணம்னா ஆப்பிள் வந்து வெளிநாட்டுல இருந்து தான் வருதான் மோஸ்ட்லி இந்தியாவில. இப்ப நம்ம சாப்பிட்ற ஆப்பிள் எல்லாமே இந்தியாவில விளைவிக்கப்பட்டு இங்க வர்றது ஆப்பிள் கிடையாது.
ம்.
இங்க விளைவிக்கிற ஆப்பிள் எல்லாமே எக்ஸ்போர்ட் ஆயிடுதான். நல்ல நல்ல ஆப்பிளா இருக்கிறதுனால நிறைய விலைகள் கிடைக்கிறதுனால விவசாயிகள் அதை வித்துடுறாங்க வெளிநாட்டுக்கு.
ஓகே.
நம்ம வாங்குறது எல்லாமே பல வெளிநாடுகள்ல இருந்து தான் வருது. அதை ஷிப்ல இருந்து வர்றதுக்கே, அங்கிருந்து வர்றதுக்கே நாலஞ்சு மாசம் ஆயிடுதான். இங்க வந்து ஷிப்ல நிக்குதுன்னா அது உள்ள என்டர் ஆகிறதுக்கு ஒரு மாசம் ஆகுமா. உள்ள ஃபுட் ப்ராடக்ட் என்டர் பண்ணணும்னாலுமே அவங்க ஏதோ ஒரு மருந்து அடிப்பாங்க. அதுக்கு டெக்னிக்கல் டீம்லாம் சொன்னாரு. அந்த மருந்து அடி அந்த மருந்து அடிக்கிறத நீங்க பாத்தீங்கன்னாலே மருந்து அடிக்கிறவரே ஒரு பெரிய மிஷி இதெல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு சின்ன டிராப் கூட ஒரு மேல பற்றக்கூடாதுன்னு சொல்லி அடிப்பாங்களாம்.
ம்.
ஆனா அதை படுறதை நம்ம சாப்பிட்றோம். இப்ப எப்பேற்பட்ட ஒரு நஞ்சை நம்ம சாப்பிட்றோங்கிறத புரிஞ்சுக்கோங்க அப்படின்னாங்க. அதுக்கு பிறகு எங்க வீட்டுல பெரும்பாலான ஆப்பிள்லாம் வாங்காதீங்கன்னா சொல்றாங்க, அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
ம்.
என்ன சாப்பிடணுங்கிறாங்கன்னா முக்கியமா இங்க இங்க விளையிற பொருட்கள் நீங்க வந்து சாப்பிடலாம் அப்படிங்கிறாங்க. இப்ப என்ன சீசன், மாம்பழ சீசனா மாம்பழம் வாங்கி சாப்பிடலாம், கொய்யாக்காய் சீசனா கொய்யாக்காய் வாங்கி சாப்பிடலாம். அதே மாதிரி நிறைய இப்ப மால்ஸ் எல்லாம் வந்திருக்கு, நிறைய ஆர்கானிக் ஸ்டோர்ஸ் நிறைய இடங்களே வந்திருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷா இருக்கும் வெஜிடபிள்ஸ் எல்லாம், அதை கண் பார்வையில தான் வாங்கணும்னு வந்து தோணுவது இல்லை. அதுலதான் நிறைய பெஸ்டிசைட்ஸ் கலந்துருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ஏன்னா பளபளன்னே இருக்காது. நம்ம ஊர்லலாம் பார்த்ததுல ஏதாவது அணிலோ ஏதோ வந்து கடிச்சிட்டு போனாதான் அது நல்ல பழம்னே சொல்லுவாங்க.
ஆமா,
ஏன்னா இவங்க பளபளன்னு இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
பயமா இருக்கு. அதுல நிறைய காசு கொடுத்து அந்த நஞ்சு பொருள் நம்ம வாங்கி வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். அது ஆர்கானிக்னு நினைச்சுக்கிட்டு அதை வந்து ஹைஜீனிக்னு நினைச்சுக்கிட்டு அப்படின்னு தான் சொல்றாங்க. இன்னொரு விஷயம் என்ன ரொம்ப அதிர்ச்சிகரமா இருக்கிறது என்னன்னா, இப்ப பேக்கரி ஐட்டம்ஸ் நிறைய வந்துருக்கு, நிறைய கலர்ஃபுல்லா அதையும் கண்ணை கவர்ற மாதிரி இருக்கு, நிறைய பொருட்கள் வந்து இருக்கு.
ம்.
இப்ப அதையுமே இப்ப விகடன்ல தொடர்ல எழுதுறப்பெல்லாம் தொடர்ந்து படிச்சப்ப தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன் நானு. ஒரு பேக்கரி ஐட்டத்தை ஒரு இனிப்பு பண்டத்தை எடுத்து நீங்க வெளியே வச்சீங்கன்னா அது எறும்போ இல்லை ஏதோ வந்து சாப்பிடணுமா, அதை சாப்பிட்டாதான் நம்ம சாப்பிட்றதுக்கு உகந்தமா இருக்கும் அந்த ஃபுட்டு. எறும்பே வரலைன்னா அந்த சாப்பாடை தூக்கி போட்டுணுங்கிறாங்க. நான் நிறைய பேக்கரில இருந்து வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன், சத்தியம் எறும்பு வந்தது கிடையாது.
முன்னெல்லாம் எறும்புக்கு ஒரு சாக் பீஸ்லாம் போட்டு வச்சாதான் வராது. இப்ப சும்மா வச்சாலே வர மாட்டேங்குது.
அப்ப என்ன அர்த்தம், அது நஞ்சுங்கிறது தெளிவா தெரியுது இல்ல. அதெல்லாம் டெஸ்ட் பண்ணி பாக்குறது, கொஞ்சம் எறும்புக்கு போட்டு பாவோம்.
ம். ஆமா. ஏன்னா ஒரு ஆரோக்கியமான உணவு முறை நம்ம தமிழர்கள் கிட்ட இருந்துச்சு. பட் இப்போ உணவு பழக்கமா தாண்டி நம்ம டயத்துக்கு சாப்பிடாதது, வேகமா ஓடிட்டு இருக்க அந்த லைஃப்ல இந்த மாதிரியான நிறைய விஷயங்களும் நம்ம ஆரோக்கியத்துக்கு நிறைய கேடை கொடுத்துட்டு தான் இருக்கு.
ம். ஆமா, இப்ப சித்த மருத்துவர்கள் தெளிவா ஒண்ணு சொல்றாங்கப்பா, சூரிய உதயத்துக்கு அந்த சமயத்துல காலையில எட்டு மணிக்குள்ள சாப்பிட்றணும், அதே மாதிரி ஒரு மணிக்குள்ள லஞ்சை சாப்பிட்றணும், சூரிய உதயத்துக்கு முன்னாடியே வந்து டின்னரை சாப்பிட்டு முடிச்சுடணுங்கிறாங்க, பன்னெண்டு மணி நேரம் கேப் விடணுங்கிறாங்க. விட்டாலே எந்த விதமான நோய் நொடியும் வராதுன்னு தான் வந்து சொல்றாங்க. ஃபுட் ஹேபிட்ஸுங்கிறது நம்ம பழக்க வழக்கத்துல தான் இருந்திருக்கு.
ம்.
ஆறு மணி ஆயிடுச்சுனால எல்லாம் வந்து திண்ணையில உட்காந்து எல்லாம் தூங்கிடுவாங்க.
ஆமா. ஏன்னா வந்து வெளிநாட்டுலலாம் கூட ஃப்ரோசன் ஐட்டம்லாம் சாப்பிடுவாங்க. நம்ம இதுல அஹ், விளைஞ்சு வந்த ஃப்ரெஷ்ஷாக தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ எல்லாமே மாறிடுச்சு. ஆனா திரும்ப ஆரோக்கியமான அந்த உணவு முறைக்கு வர்றது தான் நம்ம எல்லாருக்குமே நல்லது. வருண் பிரகாஷ் அப்படிங்கிற நேயர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
சொல்லுங்க வருண்.
நான் இல்லை, அவர் கேட்டிருக்காரு. அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, கல்வியை வந்து மாநில பட்டியலுக்கு மாற்ற முடியுமா, அதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க அப்படின்ட்டு இருக்காரு.
இது வந்து மாத்தணும்னு தான் நிறைய மாநிலங்கள்ல வந்து தொடர்ந்து கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. திமுகவுடைய அந்த முக்கியமான வாக்குறுதிகள்ல ஒண்ணு மாநில பட்டியலில் கல்வி வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான். இப்ப கூட நீட்டுக்கு எதிராக தீர்மானம்லாம் வந்து கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. மூணு முறை தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. இப்ப இந்த மாநில பட்டியலில் சேர்த்தணுங்கிறது பல மாநில கோரிக்கையா இருக்கு. பிஜேபி ஆளாத மாநிலங்கள்லாம் அது கோரிக்கையா வந்துகிட்டு இருக்கு. சட்டம் இயற்றப்பட்ட அந்த காலகட்டத்திலேயே கல்விங்கிறது எந்த பட்டியல் இருக்கலாங்கிறத ஒரு நீண்ட விவாதத்துக்கு பிறகுதான் முடிவெடுத்திருக்காங்க அந்த காலத்துல இருந்த முன்னோர்கள்.
ஒன்றிய பட்டியல் இருக்கலாமா, இல்ல பொதுப்பட்டியல் இருக்கலாமா, இல்ல மாநில பட்டியல் இருக்கலாமாங்கிற கேள்வி வர்றப்ப மாநில பட்டியல் இருக்கிறதா சரியா இருக்கும். காரணம் என்னன்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு மொழி இருக்கு, ஒரு பண்பாடு இருக்கு, ஒரு கலாச்சாரம் இருக்கு. அதை வந்து தெரிஞ்சுக்கணும், அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா மாநில கல்வி தான், மாநிலத்துல அந்த பட்டியல் இருந்தால் தான் கல்வி எல்லாருக்கும் போய் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் முடிவு எடுத்திருக்காங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறு இந்திரா காந்தி கொண்டு வந்த அந்த எமர்ஜென்சினால அந்த மாநில பட்டியல் இருக்கிற கல்வி வந்து பொதுப்பட்டியலுக்கு வந்து மாறிடுச்சு. அரசியலமைப்பு சட்டம் ஐம்பத்தி ஏழாவது பிரிவுல நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் மூலமாக கல்வியானது அது வந்து பொது மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு வந்து போயிருச்சு. அதன் பிறகு தொடர்ந்து நிறைய குரல் கொடுத்தா கூட அது மாநில பட்டியலுக்கு எந்த கவர்மெண்ட்டும் மாற்ற முன் வரல. காரணம் என்னன்னா அவங்க கண்ட்ரோல்ல இருக்கிறப்பதான் என்ன நினைச்சதெல்லாம் நம்ம பண்ண முடியும் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி வந்து எப்படி இருந்ததுன்னா அந்த பாடத்திட்டமா இருக்கட்டும், இல்ல பாட தொகுப்பா இருக்கட்டும், அந்த மாணவர் சேர்க்கையா இருக்கட்டும், எல்லாமே மாநில அரசு கண்ட்ரோல்ல தான் இருந்திருக்கு.
ம்.
காரணம் என்னன்னா நம்ம வேலுநாச்சியார் வந்து படிக்காம ஜான்சி ராணியை பத்தி படிக்க முடியாதுல்ல, இங்க சேர சோழ பாண்டியனை பத்தி படிக்காம வேற மன்னர்களை படிச்சு என்ன பயன் நம்ம மாணவர்களுக்கு ஒரு பெரிய கேள்வி.
ம்.
அது பொதுப்பட்டியலில் போறப்ப அவங்க சொல்ற பாடத்திட்டம் தான் நம்ம இங்க செயல்படுத்துற மாதிரி இருக்கும். அவங்க ஜான்சி ராணி சொல்லுவாங்க, இல்ல வேற ஏதாவது வடநாட்டு மன்னர்களை சொல்லுவாங்க, சொல்லட்டும் தப்பு கிடையாது. பட் இங்க இருக்கிற மன்னர்களை படிச்சுட்டு அங்க படிச்சாதானே மாணவர்களுக்கும் நம்ம வரலாறு என்னங்கிறது தெரியும், நம்ம பண்பாடு என்னங்கிறது தெரியும், நம்ம கலாச்சாரம்ங்கிறது என்னன்னு தெரியும், நம்ம வீரம்ங்கிறது என்னன்னு வந்து தெரியும்.
ம்.
அதனாலதான் எதிர்க்கிறாங்க அவங்க.
ஆமா.
பட்டு மத்தியில கண்ட்ரோல் இருக்கிறப்ப எல்லா முடிவிலும் அவங்களே வந்து எடுக்க முடியும். இப்ப நீட்டு பாருங்க, நீட்டு வந்து தொடர்ந்து தமிழ்நாடு சட்டமன்றத்துல மூன்று முறை வந்து தீர்மானம் நிறைவேற்றிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு செப்டம்பர்ல ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் நிறைவேற்றிருக்காங்க. பட் வந்து கொண்டு வரவே முடியவே இல்லை. இல்ல எப்பயுமே காங்கிரஸா இருக்கட்டும் பிஜேபியா இருக்கட்டும் எந்த கவர்மெண்ட் அமைஞ்சாலும் அவங்க கண்ட்ரோல் இருக்கிறதா விரும்புவாங்க.
ம். ஆமா. ஏன்னா வந்து இது இந்திரா காந்தி கொண்டு வந்தது தான். அதுவும் எமர்ஜென்சி டைம்ல கொண்டு வந்தது தான். இப்போ பத்து வருஷத்துக்கு மேல பிஜேபி கவர்மெண்ட் தான் இருக்கு. எமர்ஜென்சியை கடுமையா எதிர்க்கிறாங்க. இருந்தா கூட அந்த அவங்க கொண்டு வந்து அதை நான் மாத்துவேன் அப்படின்னு அவங்க மாத்தி காட்டல. அதை மாநில உரிமை கொடுப்போம் கல்விக்கு அப்படின்னு சொல்லி அவங்க கொடுக்கல.
ஏன்னா பிஜேபி வந்து ஒரே நாடு ஒரே மொழி ஒரே கல்வின்லாம் போயிட்டு இருக்காங்க.
ஒரே கல்வி, ஒரே பாடத்திட்டம் எல்லாம் வந்து கொண்டு வரணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
அப்ப அதுக்கு இந்திரா காந்தி விதை போட்டு கொடுத்ததுனால அந்த ட்ராக்ல வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. வசதியா இந்திரா காந்தி அந்த சட்டத்திட்டெல்லாம் மறந்துடுவாங்க இவங்க. அவங்களுக்கு தேவையானது மட்டும் வசதியா வந்து எடுத்துப்பாங்க.
ம். ஆமா.
ஏன்னா இப்ப ஆயிரம் விளக்கு எம்எல்ஏ டாக்டர் எழிலன் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வழக்கெல்லாம் போட்டிருந்தாரு, இதை வந்து மாத்தணும், பொது பிரிவுல இருந்து மாநில பிரிவுக்கு மாநில பட்டியலுக்கு மாத்தணும்னு சொன்னப்ப உச்சநீதிமன்றம் வழக்கு எடுத்து விசாரிக்கலாம் ஆரம்பிச்சாங்க.
ம்.
ஏன்னா அது பல மாநிலங்களோட ஒரு கோரிக்கை தான். ஏன்னா இங்க இருக்கிற நம்ம மாணவர்களுக்கு என்ன தேவைங்கிறது இங்க அரசாங்கத்துக்கு தான் தெரியும், நம்ம அரசாங்கத்துக்கு தான் தெரியும், அது எந்த அரசாங்கமா இருந்தாலும் சரி.
ம். கண்டிப்பா. ஏன்னா நம்ம யூனிட்டி இன் டைவர்சிட்டி, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு மொழி, ஒவ்வொரு கலாச்சாரம், ஒரே மாநிலத்துக்குள்ள பல மொழிகள் உள்ள மாநிலங்களும் இங்க இருக்குங்கும்போது இங்க உள்ள எல்லா கட்சிகளுமே ஒரே குரல்ல தான் இருக்காங்க. மாநில பட்டியலுக்கு வேணும் கல்விங்கிறதுக்கு. இப்ப கட்சி ஆரம்பிச்ச விஜய் கூட அதை தான் சொல்லியிருக்காரு. ஆனா பாஜக இதை வந்து இது பண்ணல.
ஆமா,
இன்னொரு பக்கம் காங்கிரஸ் பார்க்கும்போது இதுவரையும் அவங்க பண்ணல.
அ ஏன்னா வந்து கூட்டணி ஆட்சி அமைச்சப்ப தேவகவுடாவோ இல்ல ஐ கே குஜராலோ யாருமே வந்து இதை மாத்தணும், இதை மாநில பட்டியல் கொடுக்கணும். ஏன்னா அ தேவகவுடா மாநில தலைவரா இங்க இருந்து கர்நாடகால இருந்து போனவர் தான். அவர் கவர்மெண்ட்ல கூட அதை மாத்தல. காங்கிரஸ் கவர்மெண்ட் பத்து வருஷம் மன்மோகன் சிங் கவர்மெண்ட் இருந்துச்சு, அப்பயுமே வந்து மாத்தல.
பண்ணல,
ஆனா இந்த முறை வந்து ராகுல் காந்தி பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீட்டுங்கிறது வந்து மாநில மாநிலங்களே முடிவெடுத்துக்கலாம், எந்த மாநிலத்துக்கு வேணுமோ வச்சுக்கலாம், வேணாம்னு நினைக்கிற மாநிலங்கள் இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஒருவேளை இனிமே காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்தா மாத்துவாங்களோ அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு விஷயம் இருக்கு.
அது மாநில பட்டியலுக்கு மாத்துவாங்கன்னு அவர் சொல்லல.
சொல்லல, நீட்டுக்கு
நீட்டு வேணும் வேணாம்னா முடிவு எடுக்கலாம், அந்த மாநிலங்களே முடிவு எடுத்துக்கலாமே தவிர கல்வியை முழுசா மாநில பட்டியல் கொடுப்பாங்களா ஒரு கேள்விதான்.
அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஏன்னா அப்ப இருந்தப்ப மத்திய அரசு என்ன தலையிட முடியும் அப்படின்னா உயர்கல்வி அந்த தரத்தை வந்து மேம்படுத்தலாம், இந்த மாதிரிதான் வந்து மேம் தலையிட முடியுமே தவிர பாட புத்தகத்துலலாம் அவங்க தலையிடவே முடியாது, எக்ஸாம் வந்து தலையிடவே வந்து முடியாது.
கேள்விதான் அதுவும். ம்.
இப்ப எல்லாத்துலயும் தலையிடுறாங்களே, எல்லாத்துலயும் மூக்க நுழைக்கிறாங்கல்ல, அதான் ஒரு பெரிய இதா இருக்கு.
ம். ஆமா.
அதனால கல்விங்கிறது மாநில பட்டியலில் மாத்துவாங்களா இல்லையாங்கிறது சட்ட நாடாளுமன்றத்துலாம் அதுக்கான சட்டம் வந்து இயற்ற முடியும்.
ம்.
அதனால அப்ப இப்போதைக்கு மாத்துவாங்க கேட்டா மாத்த மாட்டாங்கிறதான் பதிலா இருக்கு.
ம்.
முத்தையா சரவணன் சகோ, நீங்க நல்லா பேசுறீங்க, TASMAC வந்து குவார்டருக்கு பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வந்து வாங்குறாங்க, ஆதாரம் வேணும்னா நீங்களே ஒரு ஆள் அனுப்பி சரக்கு வாங்கி பாருங்க, அப்போ நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம், முதல்ல இதுக்கு ஒரு முடிவு கட்டுங்க அப்படின்னு வந்து நன்றி வணக்கம்லாம் சொல்லியிருக்காரு.
ம்.
நிறைய நேயர்கள் இதை பத்தி தொடர்ந்து பேசுறாங்க. TASMAC நீங்க மூடுங்க மூடுங்கன்னு நீங்க சொல்றீங்க, மெல்ல மெல்ல இவங்க மூடுவாங்கன்னு தெரியல. ஆனா TASMACல எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, அதுக்கு போட்டிருக்க எம்ஆர்பியை தாண்டி காசு வாங்குறாங்க அப்படிங்கிறதான். அதுல வந்து நீங்க வந்து பணமா கொடுத்தாலும் எக்ஸ்ட்ரா தான் வாங்குறாங்க, நீங்க ஜிபே பண்ணாலும் எக்ஸ்ட்ரா தான் வாங்குறாங்க, கார்டு போட்டாலும் எக்ஸ்ட்ரா தான் வாங்குறாங்க.
ம்.
அது எப்படி வாங்குறாங்கிறது புரியவே இல்லை.
ம்.
அக்கௌண்ட்ல தான் இருக்கும் அது.
ஆமா. அதுவும் எம்ஆர்பியை தாண்டி எந்த பொருளும் இங்க வைக்கக்கூடாதுங்கிறது தான் சட்டம். Maximum retail price. ஆனா TASMACல மட்டும் இது எப்படி தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது.
அரசாங்கம் தான் அந்த சட்டம் போடுது, பட் அரசாங்க ஊழியர்கள் அதை வந்து மீறிட்டு இருக்காங்கன்னு தான் தெரியுது.
ம்.
இதுல என்னன்னா, இப்ப தமிழ்நாடு அரசாங்கம் நைன்டி எம்எல்ல புது மதுபான வகைகளை இறக்க போறாங்கன்னா இதுக்கான ஆய்வுகள்லாம் முடிஞ்சு ஆலோசனைலாம் முடிஞ்சு கருத்து கேட்பெல்லாம் முடிஞ்சிருக்கான். பக்கத்து மாநிலத்துல இருக்கிற கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திராலாம் டெட்ரா பாக்கெட்ல விற்கிறாங்களாம். அதனால நம்மளும் இங்க டெட்ரா பாக்கெட்ல இருந்து விற்கணும். ஏன்னா அதிகபட்சமா இப்ப எந்த லெவல்ல விற்கிறாங்க, குறைந்தபட்சமா எவ்வளவு இப்ப லெவல்ல விற்கிறாங்கன்னா நூத்தி ஐம்பது எம்எல் விற்கிறாங்க. இப்போ நிறைய பேர் அதுக்கு கீழே வந்து கேட்கறாங்களாம். ஏன்னா நிறைய பேர் கூலி தொழிலாளர் இருப்பாங்க, அவங்க கிட்ட இருக்கிறதே சொப்பமான காசா தானே இருக்கும்.
அதனாலதான் கள்ளச்சாராயத்துக்கு போறாங்கங்கிறதுனால இதை யோசிச்சிருக்காங்களா?
அது என்னங்கிறது தெரியல. ஆனா என்னன்னா நைன்டி எம்எல் அந்த மதுபான வகைகள் வர அக்டோபர் மாசத்துல இருந்து வெளியிட போறதா வந்து தகவல் வந்து வெளியாயிருக்கு.
ம்.
டெட்ரா பாக்கெட் மூலியமா வெளியாகுதான். ஏன் டெட்ரா பாக்கெட் அப்படின்னு கேக்குறாங்க அப்படின்னா, இப்போ அந்த கிளாஸ் இந்த பாட்டில்லாம் இருக்குல்ல, அது மறு சுழற்சி செய்யறதுக்கான எல்லா பாட்டிலும் வர்றது இல்லையா.
ம்ஹும்.
அதனால நிறைய அதுக்கான பொல்யூஷன் வந்து ஏற்படுது, சுகாதாரம் வந்து இல்லாம போகுது,
ம். இதனால எவ்வளோ சுகாதார கட்டமைப்புல TASMACனால எவ்வளோ பிரச்சனை வருது. ஆ?
எவ்வளவு பேர் இறந்து போறாங்க, அதை பத்திலாம் இல்ல, எவ்வளவு குடும்பங்கள் நடத்திருக்கு, அதை பத்திலாம் கவலை கிடையாது. அதனால டெட்ரா பாக்கெட் அப்படிங்கிற பட்சத்துல யூஸ் அண்ட் த்ரோவா அதை வந்து பண்ணிக்கலாம்.
ம்.
இதோடைய விலைன்னு பாக்குறப்ப எண்பது ரூபா நம்ம வைக்கலாம் அப்படிங்கிறாங்க. எண்பது ரூபானா எம்ஆர்பி, இதுல என்ன எக்ஸ்ட்ரா?
இப்போ தொண்ணூறு ரூபாயா அப்ப?
அப்போ மக்கள் யாராவது வாங்கினாங்கன்னா தொண்ணூறு ரூபா இருக்கும். அது
ஆமா, இது வந்து இங்க முன்னாடி இங்க மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சரா இருந்தாரு செந்தில் பாலாஜி. அவர்கிட்ட பத்து ரூபா அதிகம் வாங்குறாங்கன்னு எங்க வாங்குறாங்க எங்க வாங்குறாங்கன்னு கேட்டாரு. வாங்க கூட வாங்கன்னு சொல்லி பத்திரிகையாளர்கள் கூப்பிட்டதுக்கு நான் அதெல்லாம் வர முடியாதுன்னு எஸ்கேப் ஆகி போனாரு.
அதெல்லாம் கரூர் கம்பெனி, கரூர் கம்பெனிலாம் இப்ப எல்லாம் சொன்னாங்க.
ஆமா, அந்த பத்து ரூபா கரூர் கம்பெனிக்கு போகுதுன்னு ஒரு TASMAC தொழிலாளர் ஒருத்தர் பேசுற வீடியோவே வைரல் ஆச்சு.
ஆமா, இப்ப கரூர் கம்பெனிக்கு போறதில்ல, அவர் அமைச்சராகவும் கிடையாது. இப்ப இப்ப எங்க போகுது?
முத்துசாமி தான் இருக்காரு இப்ப. அவர் வேற அவங்கள குடிகாரங்கன்னு சொன்னீங்க எனக்கு கோபம் வந்துரும் பாத்துக்கங்க பாரு முத்துசாமி. அவர்கிட்ட போய் என்ன பேசுறது?
ஆனா என்னன்னா மதுவிலக்கு இங்க அமல்படுத்துவோங்கிறதான் எல்லாருடைய கோரிக்கையாவுமே இருக்கு. இப்ப தாய்மார்கள் நிறைய பெண்களுக்கு இங்க வந்து மகளிர் உரிமை தொகையா ஆயிரம் ரூபா போகுது. நீ அவங்கள்ட்டயே நீங்க போய் கேளுங்களேன், உங்களுக்கு வந்து TASMAC போடணுமா இல்ல ஆயிரம் ரூபா பணம் வேணுமா? நிறைய பேர் TASMAC போடுங்கன்னு தான் சொல்லுவாங்க. என் புருஷன் சம்பாரிச்சு என் மகன் சம்பாரிச்சு அந்த பணம் வந்தாலே இங்க போதும் அப்படிம்பாங்க. நம்மளே தினம் தினம் செய்தியில பேசுறப்ப டாஸ்மாக்னால அந்த விளைவுகளை ஒட்டின பல சம்பவங்களை தான் பேசிக்கிட்டு இருக்கோம். இங்க தமிழ்நாட்டுல அவ்வளவு கொலைகள், அவ்வளவு வன்முறைகள், அவ்வளவு பிரச்சனை இருக்குன்னா மெயினான ரீசன் TASMAC மட்டும்தான். பேன் டாஸ்மாக்ங்கிறதுல எல்லாரும் ஒருமி ஒருமித்த கருத்தோடு இருப்போம்.
ம்.
மூன்று வரைக்கும் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்போம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.